வணக்கம் MR Tamil videos நேயர்களே, திருமலை திருப்பதி தேவஸ்தான செயல் அதிகாரி ஜே சியாமலா ராவ் நேற்று சில அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தேவையான தகவல் முழுமையாக வந்து சேரும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை நமது சேனலிலிருந்து தினமும் பெற சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்திராவில் புதிய அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பின்பு பல சீர்திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதன் ஒரு பகுதியாக திருப்பதி வெங்கடேஸ்வர கோயிலுக்கு பக்தர்கள் செல்லும் இரு நடைபாதைகளிலும், அதாவது அலிப்பிரி, சிவாரிமேடு இரு நடைபாதையிலும் திவ்ய தரிசன டோக்கன்களை ஸ்கேன் செய்யும் பணியை மீண்டும் தொடங்குமாறு தகவல் தொழில்நுட்ப பிரிவு அதிகாரிகளுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். உங்களுக்கே தெரியும், திருமலை திருப்பதி லட்டு அப்படின்னாலே எவ்வளவு சூப்பராக இருக்கும், அவ்வளவு நெய் வாசம் வந்து அதில் சூப்பராக சுவையாக இருக்கும். ஆனால் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா லட்டில் நெய்யோட வாசமே சுத்தமாக இல்லாத மாதிரி இருந்தது. இதை பற்றி பலரும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. இது என்ன அப்படின்னு விசாரணை நடத்தியதில் நெய்யில் வந்து ரொம்ப தரம் கம்மியான நெய்யை வந்து லட்டில் கலந்ததுனாலேயே லட்டோட தரம் வந்து ரொம்ப மோசமானதாக சொல்லப்படுகிறது. அதனால் லட்டுகளின் தரத்தை உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் திருமலை திருப்பதியில் ஆன்லைனில் வழங்கப்படும் டிக்கெட்டுகள் முறைகேடாக பயன்படுத்தப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய கண்காணிப்பு பணியாளர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் திருமலையில் பணியாளர்கள் பற்றாக்குறை உள்ளதாக தெரிவித்துள்ள அவர் கூடிய விரைவில் அது சரி செய்யப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். அடுத்ததாக பக்தர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக சுகாதாரம், அன்னதானம் போன்ற சேவைகளை மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும் நாட்களில், அதாவது வார விடுமுறை நாட்கள் அல்லது பண்டிகை காலங்களில் உதவி நிர்வாக அதிகாரி ஒருவரை நியமிக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் சாமி தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு வாரத்தில் 1.65 லட்சம் தரிசன டோக்கன் வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். சில பக்தர்கள் ஒரே ஐடி மற்றும் மொபைல் எண்ணில் நூற்றுக்கணக்கான முறை டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்து வருவதாகவும், விரைவில் ஆன்லைன் டிக்கெட் முன்பதிவை ஆதார் அட்டையுடன் இணைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் இலவச தரிசன டிக்கெட் விரைவில் பெரிய அளவில் வழங்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நேயர்களே, திருமலை திருப்பதியில் தேவஸ்தானம் சற்று முன் அறிவித்த விவரங்கள் அனைத்தையும் முழுமையாக கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு புது வீடியோவில் ஒரு புதுவிதமான தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.